ஏய் கைஸ், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து நிறைய இருக்குது கைஸ். நிறைய சொல்லியிருக்காங்க, இது நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும் அப்படின்னு. லவ்வுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் கம்பேரிங் பார்க்கும்போது என்னை பொறுத்தளவு லவ்வெல்லாம் சாய்ஸ், டைம் பாஸ். அப்புறம் அதே மாதிரி தான் இப்போ வந்து சில பேருக்கு மாங்காய் சாப்பிடணும்னு தோணும், மாங்காய் சாப்பிட்டோன்னா பேரக்காய் சாப்பிடணும்னு தோணும். அந்த மாதிரி தான் மணி. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. இந்த நான்லாம் கணக்கு பக்கம் இருக்குன்னா எனக்கெல்லாம் கூட்டு நான் என்ன சாய குடித்தது அந்த இது இதெல்லாம் ஒன்றும் வாங்குறது கிடையாது. சில டைம் வந்து என் கூட்டுக்காரன் சாப்பிட போவோம். சாப்பிட போகும்போது காய்ஸ், எங்கள் வீட்டுக்கு வந்து நான் பரோட்டா அந்த மாதிரி எதாவது வாங்கிட்டு வந்தா நான் பே பண்ண மாட்டேன். என் கூட இருக்க தற்குறி அவன் தான் பே பண்ணுவான். அந்த மாதிரிப்பட்ட ஒரு பெஸ்ட் லைஃப்பில் வந்து எனக்கு மம்மி, டேடி, பிரதர், அதுக்கப்புறம் எனக்கு பெஸ்ட்டாக கிடச்சதுன்னா இப்போ இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. இதுதான் சோகமும் சரிதான் காய்ஸ். ஒரு இப்போ கூட ரீசெண்டாக லவ் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கும்போது, சரி கை காட்ட விரும்பலை, லவ் ஃபெயிலியராக இருக்கும்போது கூட பக்கத்திலே வந்து தோளை தட்டி விடு, ஃப்ரீயாக விடு, பார்த்துக்கலாம் இந்த வார்த்தை சொன்னது என் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான். அவங்க மட்டும்தான், வேற எந்த ஒரு கிடையாது. சாவுறதர அவங்களுக்கு எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி இருக்கணும் guys. அதான் இப்படிதான் நினச்சிருக்கேன்.